அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்க.
எங்கேருந்தும்மா வரீங்க?
நான் மேட்டூர் மூலக்காட்டிலேருந்து வரேங்க.
மேட்டூர் மூலக்காட்டிலேருந்து வரீங்களா? எத்தனை நாள் அந்த கோயிலுக்கு வரீங்க?
நான் இப்போ நாலு அஞ்சு தடவை, இதோட அஞ்சாவது தடவை. மூணு தடவை வந்தேன், கஷ்டத்தையே கஷ்டத்தையே தான் அனுபவிச்சேன். நாலாவது தடவை வந்தேன். என் கஷ்டத்தையே போக்கி கொடுத்துட்டேன் அம்மா.
ஓ.
என் குடும்பத்தை வந்து 7 அடி மட்டத்தில் வீடு கட்ட முடியாது இருந்துச்சு. காதில் தோடு கூட இல்லாத இருந்தேன். எல்லாம் நிறைய கஷ்டத்தில் கொண்டு போய் சாப்பாடு கூட வழி இல்லாத என்னை கொண்டு போய் விட்டுட்டாங்க. நான் வந்து கஷ்டப்பட்டு இந்த அம்மாகிட்ட வந்து பால் வாங்கி கொடுக்கறதுக்கு கூட காசு இல்லாத இங்கே வந்தேன். வந்து நாலாவது தடவை வந்து செஞ்சுட்டு போனேன். குருதி பூஜையில் கலந்துக்கிட்டேன். அம்மா கனி தான் கொடுத்தாங்க, எனக்கு எதுவுமே தரல. அவங்களுக்கு நான் பத்தஞ்சு கூட கொடுக்கல. எனக்கு கனி மட்டும் தான் கொடுத்தாங்க. என்னை வாழ வச்சிருச்சு அந்த அம்மா.
சரிம்மா, சரிம்மா.
என் குடும்பத்தையும் நல்லா வச்சிருக்கணும். மக்கள்லாம் பிரிஞ்சிருக்கிறாங்க, எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கொடுத்துடணும். வீடு இப்போ வேலையாயிருச்சு.
ஓ, ரொம்ப
ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இந்த அம்மா வந்து இனிமேல் எல்லாத்தையும் பாருங்க, சென்னையிலேருந்து எங்கள் தங்கச்சிங்களெல்லாம் நாலு பேர்த்து கூப்பிட்டு வந்துக்கிறேன்.
சரிம்மா, சரிம்மா, சரிம்மா. இங்கே வந்தால் எப்படி பார்த்துக்கிறாங்க?
என்னை வந்து பார்த்து ரொம்ப சந்தோஷம். என் பெத்தவங்க கூட அப்படி பார்க்க மாட்டாங்க, அந்த அம்மா அப்படி பார்த்துக்கிறாங்க.
அப்படிங்களாம்மா? அன்னதானம்லாம் எப்படி இருக்கு? அன்னதானம்லாம் எப்படி சாப்பிட்றது நல்லா இருக்குங்களா?
அன்னதானம்லாம் எல்லாமே வயிறு நிறைய கொடுக்குறாங்க. மனசுக்கு திருப்தியா இருக்குது. சாப்பிட்டு போறோம். தேங்காய் பூஜை பண்ண சொன்னாங்க, அதை பண்ணனேன். அஷ்டமி நவமிக்கு வந்தேன், பௌர்ணமிக்கு வந்தேன், அமாவாசைக்கு வந்து விடாத வந்துக்கிட்டே இருந்தேன். இப்போ ஒரு 2 மாசம் எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆனால் தான் வருமா, இல்லைன்னா என்னை கொண்டுட்டு போயிருன்னு நான் கேட்டேன். ஆனால் வந்து உன்னை கொண்டுட்டுலாம் போக மாட்டேன்னு எனக்கு சொப்பனத்தில் வந்து அந்த அம்மா வந்துக்கிட்டு உன்னை கை தூக்கி விடணும்னு என்னை சோத்து கை பிடிச்சி தூக்குச்சு. நான் நல்லா இருக்கிற சாமி, எனக்கு அது போதும்.
சரிம்மா, சரிம்மா. உங்களை நல்லா பார்த்துப்பாங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா.